ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. பாரம்பரிய முறையில் சூப்பரான கடப்பா, அதுவும் கும்பகோண கடப்பா பார்க்கலாமா? தஞ்சாவூர் பக்கத்தில் இருந்துட்டு இந்த கடப்பாவை நான் போடலைன்னா எப்படி? சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, ஈஸியாகவும் செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நான் வந்து நூற்றம்பதுலேருந்து ஒரு இரநூறு பாசிப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் ஆளுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் பெரிய உருளைக்கிழங்கு தாங்க, இன்னும் கொஞ்சம் சின்னதாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், தேங்காய், பச்சை மிளகா ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி. இப்போ கொஞ்சோண்டு சோம்பு போட்டுட்டு பாருங்கள், பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டோம். தேங்காய் துருவன தேங்காவையும் சேர்த்து ஒரு துண்டு இஞ்சியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. நாலு பல்லு பூண்டும் சேர்த்துக்கோங்க. இதில் பொட்டுக்கடலை வைப்பாங்க, ஆனால் எனக்கு அந்த பொட்டுக்கடலை வச்சா ரொம்ப வந்து திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும் அப்படின்ற வாசி நான் வைக்க மாட்டேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடாயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமான பட்டை கிராம்பு சேர்க்கக்கூடாது, இந்த அளவு சேர்த்தா போதும். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. பட்டை கிராம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சோம்பு வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. இந்த கும்பகோண கடப்பாக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா காரம் மட்டும்தான், நம்ம மிளகாத்தூள் சேர்க்க மாட்டோம். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த விழுது, அதில் கூட குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது உப்பை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கட்டும். நமக்கு உப்பு போடும்போது எப்பயுமே வெங்காயம் வந்து நல்லா வந்து சட்டுன்னு வதங்கி வந்துடும். இப்போது இதில் ஒரு மூணு பச்சை மிளகாவை ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து அரைக்கிறதுக்கும் வந்து ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் ஆட் பண்ணோம். இப்போ வதக்கிறதுக்கும் ஒரு மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். திரும்பவும் சொல்கிறேன், இதில் நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த பச்சை மிளகாய் காரம் தான் அப்படின்ற வாசி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி தான் நான் ஆட் பண்ணுறேன், ரொம்ப ஆட் பண்ணணும் அப்படின்னு தேவை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து புளிப்பாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி பதத்தில் வெந்து வரணும். நல்லா வந்து கரண்டியை வச்சு மசிச்சு விடுங்க. உருளைக்கிழங்கு ரொம்ப மசிக்கணும் அப்படின்னு தேவை கிடையாது, ஒன்றும் பாதியமாக இருந்தால் ஓகே. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் விழுது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு முறை வந்து கிளறி விடுங்க.
தக்காளி, வெங்காயம், அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுது எல்லாமே வந்து நல்லா வந்து சுருளை வதங்கி வரட்டும். இப்போ ஜாரை கழுவி தேவையான அளவு தண்ணியை விட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு முறை கிளறி விட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இந்த மசாலா வாடை வந்து தேங்காவோடு சேர்த்து சோம்பு எல்லாமே வச்சோம் இல்லையா, அந்த மசாலா வாடை எல்லாமே கொதித்து நல்லா வந்து ஸ்மெல் சூப்பராக மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டு நல்லா வந்துட்டு ஒரு முறை கிளறி விடுங்க. இப்போது உருளைக்கிழங்கும் நம்ம வந்து பருப்பும் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பை இதோட சேர்த்துக்கோங்க. நமக்கு பருப்பு உருளைக்கிழங்கு சேர்த்த வாசி இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் தண்ணி ஊற்றும் போது என்னடா இவ்வளோ தண்ணியாக இருக்கே அப்படின்னு நினைக்கவே தேவையில்லை. நீங்கள் ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா இது நல்ல திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. கடப்பா இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். சூப்பரான கும்பகோண கடப்பா. இந்த கும்பகோண கடப்பா ரொம்ப வந்து ஸ்பைஸியாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், மைல்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசைக்கு தான் ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஆனால் சப்பாத்தி பூரிக்கு கூட சாப்பிட்லாம், செம சூப்பராக இருக்கும். இடியாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பஞ்சு போல் இருக்கிற இந்த இட்லி மேலே நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நான் வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே பயனளிக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் உங்களை சப்போர்ட் பண்ண சொல்லி நான் கேட்குறேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். Okay friends, thank you.